திருமாவின் மகாநாடும் விஜயின், அதாவது திருமாவின் மது ஒழிப்பு மகாநாடும் விஜயின் கட்சி தொடக்க மகாநாடு இரண்டுமே இன்றைக்கு பிரச்சனைக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றது. விஜயின் மகாநாடு அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர்ல இருந்து இப்போ ஆகஸ்ட் அக்டோபருக்கு மாற்றப்பட்டிருக்கிறதாம். அக்டோபரிலே மழைக்காலம் என்பதால் என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. விஜய் ஏன் இவ்வளவு தடுமாற்றம்? முதல் கோணினால் முற்றும் கோணும் என்பார்கள். விஜயின் தடுமாற்றத்திற்கு காரணம் என்ன? விஜய் இவ்வளவு தூரம் இந்த பின்னடிப்பதற்கு காரணம் என்ன? விஜயிடம் பணம் இல்லையா? விஜயிடம் ஆட்கள் இல்லையா? இந்த மகாநாட்டை நடத்தி முடிப்பதில் என்ன தயக்கம் தெரியவில்லை. விஜய் மிகவும் கவனமாக இதில் முடிவெடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், அதாவது குட்டி போட்டு பழம் தின்ற கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. திராவிட கட்சிகள் இல்லாமல் ஒழித்து விடுவார்கள். முதலே தயங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களை இல்லாமல் ஒழித்து விடுவார்கள். கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் திருமாவின் மது ஒழிப்பு மகாநாடு, திருமா ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார். திருமாவின் நாடகம் இன்றைக்கு தமிழக மக்களுக்கு தெரிந்துவிட்டது. திருமா இந்த மது ஒழிப்பு மகாநாடு என்று சொல்லி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிரட்டல் விட்டிருக்கின்றார். இந்த மிரட்டலுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சப் போவதில்லை. இப்பொழுது முதல்வர் அமெரிக்காவிலிருந்து வந்தவுடன் திருமாவை கூப்பிட்டு கதைப்பார். கதைத்தவுடன் இந்த மகாநாடு சில நேரம் நிறுத்தப்படலாம், இல்லது நாங்கள் அடுத்த வருடத்துக்கு இதை மாற்றியிருக்கிறோம் என்று கூட சொல்லலாம். ஆகவே இங்கே இவர் அதிமுகவை கூப்பிட்டிருக்கிறார், இது கூப்பிட்டிருக்கிறார் என்றெல்லாம் நாங்கள் இப்பொழுது பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் திருமா ஒரு நாடகக்கார கம்பெனியை நடத்துகின்றார். திருமா அதாவது அங்கே சொல்லுகின்ற, அங்கே மக்களுக்காக அவர் நடத்துகின்ற கட்சி என்று, அதாவது அவர் ஒரு சாதி கட்சி நடத்துகிறார் என்றுதான் நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அவரே சொல்லுகிறார் தான் ஒரு சாதி கட்சி இல்லை, அதாவது தமிழ்நாட்டிலே மிகவும் குறைந்த மட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்காக நடத்தப்படுகின்ற கட்சி என்று. அது தப்பான ஒரு, அவரும் ஒரு சாதி கட்சி தான் நடத்துகின்றார் என்பது உண்மையான விடயம். ஆகவே திருமாவளவனை மேல் எங்களுக்கு இருந்த நம்பிக்கை எப்பவோ போய்விட்டது. திருமா ஒரு நாடகக்கார கம்பெனியை நடத்தி நேரம் வரும் பொழுதெல்லாம் நாடகம் ஆடி திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இருந்து பெட்டியை வாங்குவதுதான் திருமாவின் வேலை. இப்பொழுது முதல்வருக்கு கொடுத்த மிரட்டல், முதல்வர் அமெரிக்காவில் இருந்து வந்தவுடன் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இதுக்காக நாங்கள் கணக்கெல்லாம் கதைத்து இவர் பெரிய இந்த மகாநாடை நடத்தி முடிப்பார், அதிமுகவோடு ஜாயின் பண்ணி விடுவார் என்றெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இவருக்கு இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சில வெறுப்புகள், சில பிரச்சனைகள் வந்திருக்கிறது உண்மைதான். அது நிரந்தர பிரிவாக மாறுமோ என்று கேட்டால் இப்போதைக்கு திருமா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து பிரிய மாட்டார் என்பதுதான் உண்மையான விடயம். உண்மையான ஒரு மனுஷனாக இருந்தால் திருமாவுக்கு நான் கேட்கிறேன், நீ உண்மையாக மது ஒழிப்பை விரும்புகிற ஒரு மனிதனாக தலைவராக இருந்தால் நீ திராவிட கட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்து அடித்து சொல்ல வேண்டும். நீ சொன்னது போல் மது ஒழிப்பு, அதாவது டாஸ்மாக்குகளை நீ குறைக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம், வெளியிலிருந்து ஆதரவு தருவோம் ஆட்சிக்கு, ஆனால் உனக்கு நீ ஆதரவு அடுத்த எலெக்ஷனில் தரமாட்டோம் என்று பப்ளிக்காக ஸ்டேட்மெண்ட் விட வேண்டும். உன்னால் முடியுமா? இவரால் செய்ய முடியாது என்பதுதான் உண்மையான விடயம். ஏனென்று சொன்னால் இவர்கள் அடிமைகள், அதாவது பணம் கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் இவர்களை எல்லாம் விலக்கி வாங்கி வைத்திருக்கின்றது. கம்யூனிஸ்ட் கட்சி, இவர்கள், அங்கே மற்றது இந்த முஸ்லீம் லீக் கட்சிகள் எல்லாத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமான பணங்களை கொடுத்து விலைக்கு வாங்கி வைத்திருக்கின்றது. ஸோ இவர்கள் எங்கேயும் போக முடியாது, என்னவும் செய்ய முடியாது. இதுதான் உண்மையான விடயம். ஸோ அதாவது திருமாவின் நாடகம் அம்பலத்துக்கு வந்துள்ளது என்றுதான் நான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.